எப்படி பிரியாவை தேடி வருவானே?
சொன்னா அம்மா சொர்ணா சொன்னா சொர்ணா
இரு கவாலி, தேடி பார்க்குறேன்.
சொன்னா விளையாடுறது சொர்ணா, ஏன் சொன்னா
காணோம் கவாலி, ஓடி போயிட்டா. நான் என்ன பண்ணேன்?
சொன்னா சொன்னா ப்ளீஸ் சொன்னா
அந்த புள்ள காணோம், நான் என்ன பண்ணேன்? நான் அக்கான்னு தான் சொன்னேன், சக்காலத்தி நான் சொன்னேன்.
சொன்னா மற்றவங்க வாழ்க்கையில வந்து விளையாடி இப்படி உனக்கு அதில் அப்படி அவ்வளோ சந்தோஷம் என்ன சொன்னா உனக்கு? இல்லை கேட்குறேன், உங்கள் அம்மா இல்லை உன்னை பெத்தாங்களா என்ன பண்ணாங்க சொன்னா? ஏன் சொன்னா அப்படி பண்ணுற?
எங்க அம்மா தான் மித்தாங்க, யாரும் இல்லைன்னு சொன்னது.
ஆ
நீ ஏன் நீ எங்க அக்காவை தேடுற? என்ன விஷயம் உனக்கு அவளுக்கு? இல்ல அவளுக்கு எவ்வளவு கரெக்ட் பண்ணுறியா என் அக்காவை? இல்லையே, மொழியே சரியில்லையே.
ஐயோ சார், ஏண்டி நீ ஒரு பொம்பளை தாண்டி, ஒரு பொம்பளை மேலே ஒரு பொம்பளை உனக்கு இறக்கமே இல்லையாடி?
இல்ல, என் அக்கா காப்பு வச்சா சரியா வரும்டா. அவளையும் பிடிக்கிற உன்னையும் பிடிக்கிற. ம், நல்ல டேஸ்டாவே இருக்கு. எப்படி பிரியாவை தேடி வருவானே?
சொன்னா அம்மா சொன்னா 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 பிரியாவை காணும் சொன்னா, எங்கே எங்கே தேடி பார்த்தாலும் இப்போ எங்கே காணும் சொன்னா, எங்கே எல்லா இடத்துலையும் தேடி பார்த்து சொன்னா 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 விளையாடாத சொன்னா, விளையாடாத சொன்னா, தயவுசெய்து சொல்லு சொன்னா, பிரியாவை காணும் சொன்னா, இப்படிலாம் பண்ணாத சொன்னா, ஏற்கனவே தான் சொன்னா சொன்னா நீ இப்படிலாம் பண்ணக்கூடாது சொன்னா, இப்போ சொல்லு சொன்னா, ப்ளீஸ் சொன்னா.
பிரியாவை காணாம என்ன நானா பிடிச்சி வச்சிருக்கேன்? என்கிட்ட வர நான் என்ன பண்ணேன்? சரி, நான் என்ன பண்ணேன்?
காணும் சொன்னா, எல்லா இடத்துலையும் போய் தேடி பார்த்தேன், வீட்டில் தேடி பார்த்தேன், எங்கே எல்லாம் அக்கம் பக்கம் எல்லாம் கொள்ளையில கிளையில தேடி பார்த்தேன், ஆளை காணும் சொன்னா, எதுவும் பண்ணாத சொன்னா, பாவம் சொன்னா, அக்கா இல்லையா சொன்னா, கொஞ்சமாவது யோசனை பண்ண சொன்னா, எனக்கு எனக்கு இருக்கிற பாவம் கூட உங்கள் அக்கா மேலே உனக்கு இல்லையே சொன்னா, ஏன் சொன்னா அப்படி பண்ணுற?
ம், ஆமா, என் அக்கா தான். நான் என்ன பண்ணேன்னு சொல்லு முழுசா.
காணுமே சொன்னா, அங்கே பேர் சொன்னா, அவளுக்கு வாங்கி வச்ச திராட்சை நீ சாப்பிட்டுட்டு இருக்கிற, எப்படி உன் கைக்கு வந்துச்சு சொன்னா, ஏன் சொன்னா அப்படி பண்ணுற? சொல்லு சொன்னா, தயவு செய்து விளையாடாத சொன்னா, தயவு செய்து பாவம் சொன்னா, என்ன அடிபட்டுருக்கா சொன்னா, ப்ளீஸ் சொன்னா, சொல்லிட்டு சொன்னா, நான் சரி பண்ணி கூட விட்டுறேன்னு சொன்னா, தயவு செய்து சொல்லு சொன்னா.
என்ன என்ன சரி பண்ணி என்ன விட போற?
அக்கா எங்கே சொன்னா, அவங்க அவங்க அக்கா எங்கே சொன்னா, பிரியா எங்கே சொன்னா, சொல்லு சொன்னா, ஏன் சொன்னா அப்படி பண்ணுற?
இரு கவாலி, தேடி பார்க்குறேன்.
சொன்னா விளையாடாத சொன்னா, ஏன் சொன்னா
காணோம் கவாலி, ஓடி போயிட்டா. நான் என்ன பண்ணேன்?
சொன்னா சொன்னா ப்ளீஸ் சொன்னா, சொ விளையாடாத சொன்னா, தயவு செய்து ஏற்கனவே அடிபட்டிருக்கா சொன்னா, ஏன் சொன்னா அப்படி பண்ற?
நான் ஏன் விளையாடுறேன்?
அடிபட்டிருக்கா சொன்னா
ஆமா, யார் இப்ப இல்லைன்னு சொன்னது?
சொன்னா பாவம் சொன்னா, விட்டுரு சொன்னா, உன் அக்கா தானே சொன்னா, கொஞ்சமாவது இறக்குறக்கா சொன்னா, எனக்கு இருக்கிற இறக்க கூட உனக்கு இல்லையே சொன்னா, ஏன் சொன்னா அப்படி பண்ற?
ஆ, இப்ப யார் இப்ப இல்லைன்னு சொன்னது?
எல்லாத்தையுமே சித்திரவாதம் இப்படி ஏன் சொன்னா பண்ணிட்டு இருக்க?
சித்திராவும் நான் பண்ண கிடையாது.
நான் அப்படி உனக்கு என்னதான் சொன்னா பண்ணணும்
திராட்சையை கூட திங்க விட மாட்டா, படுவாய் பையல.
சொன்னா சொன்னா தயவு செய்து சொன்னா, நான் கூட திராட்சை கூட வாங்கி தரேன் சொன்னா, தயவு செய்து இப்படி பல விளையாட சொன்னா, பாவம் சொன்னா, அதை விட்டுரு சொன்னா, அந்த பிள்ளை எங்கே போற எங்கே ஆளை காணுது உனக்கு தெரியும் சொன்னா
அந்த புள்ள காணோம், நான் என்ன பண்ணேன்?
சொன்னா உங்க அக்கா தானே சொன்னா, சொன்னா
நான் அக்கான்னு தான் சொன்னேன், சக்காலத்தி நான் சொன்னேன்.
சொன்னா சக்காலத்தையும் சொல்லாத, நீ என்ன வேணா சொல்லு சொன்னா, சக்காலத்தி சொல்லி எதை வேணா சொல்லி சொன்னா, எங்கே சொன்னா பிரியா தயவு செய்து சொல்லு சொன்னா, அவளை வரைய கை வலி எப்படி இருக்குன்னு தெரியல சொன்னா, பாவம் சொன்னா, விட்டுரு சொன்னா, அவளை ஏன் சொன்னா நீ என்ன தான் டார்ச்சர் பண்ற, அவளையும் டார்ச்சர் பண்ற?
ஆ ஆ, என்கிட்ட கேட்டா எனக்கு என்ன தெரியும்? என் மடியில தான் உட்காந்துருந்தா போயிட்டேன்.
ஐயோ சொன்னா என்ன சொன்னா அப்படி பேசுற?
ஏன் மாப்பிள்ள, நானே நீ நீ ஏன் பதறுற?
சொன்னா ஒரு பாவம் தான் சொன்னா. நான் என்ன பண்ணுறது சொன்னா?
ம்
ஏன்னா அவள் என்ன எனக்கு எப்படி எனக்கு இதுவாக சொன்னா அவனா என் பொண்டாட்டியா சொன்னா நான் அவளுக்கு இதுக்கோசரம் இறக்க போகிற பாவம் சொன்னா விட்டுரு சொன்னா. அவளை நீ அடிச்சே காயத்தோடு இருந்தா சொன்னா, அதனால தான் சொன்னேன் நான் இவ்வளோ இறங்கி வர காரணமே. மற்றபடி விட்டுரு சொன்னா பாவம். அவன் அக்கால தயவு செய்து சொல்கிறேன், சரி பண்ணி தயவு செய்து விட்டுரு சொன்னேன்.
என் மனசை என்னென்ன காயப்படுத்திருக்க, என்னென்ன புண்படுத்திருக்க?
நான் படுத்தேன் நான் சொன்னேன் அவன் மனசை நீ நீ புண்படுற மாதிரி நடந்துட்டா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது சொன்னேன். நான் என்ன சொன்னா சொன்னேன் சொன்னா ஏன் சொன்னா அப்படி போட்டு எனக்கு கொல்ற சொன்னா, தயவு செய்து நான் தப்பு செஞ்சா கூட மன்னிச்சிட்டு சொன்னா.
ம்
எங்கே சொன்னா பிரியா எங்கே சொன்ன?
தப்பு நீ செய்யவே இல்லையா?
ஐயோ சொன்னா ஏன் சொன்னா அப்படி போட்டு டார்ச்சர் பண்ற, தயவு செய்து விட்டுரு சொன்னா.
ஆ
மற்றவங்க வாழ்க்கையில வந்து விளையாடி இப்படி உனக்கு அதில் அப்படி அவ்வளோ சந்தோஷம் என்ன சொன்னா உனக்கு? இல்லை கேட்குறேன், அவ்வளோ சந்தோஷம் என்ன சொன்னா?
ம்
சொன்னா தயவு செய்து சொல்லிடு சொன்னா. எங்கே சொன்னா ஆளு ஆளை காணும் சொன்னா, எல்லா பக்கமும் தேடி பார்த்துட்டு சொன்னா.
தெரியல, என்கிட்ட எங்க இருக்கு?
சொன்னா உங்க அக்கா தானே சொன்னா, ஏன் சொன்னா அப்படி பண்ற?
சரி, ரொம்ப டயர்டா இருக்க, வேணா அந்த பழத்தை வேணா தின்னு.
எனக்கு வேணாம் சொன்னா, பழம் வேணாம் சொன்னா, ஏன் சொன்னா அப்படி பண்ற? பாவம் சொன்னா விட்டுரு சொன்னா. உங்க அம்மா இல்லை உன்னை பெத்தாங்களா என்ன பண்ணாங்க சொன்னா, ஏன் சொன்னா அப்படி பண்ற?
எங்க அம்மா தான் மித்தாங்க, யாரும் இல்லைன்னு சொன்னது.
ஆ அப்புறம் ஏன் சொன்னா அப்படி பண்ற? ஒரு ஒரு அக்கா தங்கச்சிக்குள்ளேயே உங்களுக்குள்ள ஒரு பாசமே இல்லை, ஏன் சொன்னா அப்படி பண்ற? நான் மூணாவது மனுஷன் எவனா ஒருத்தர் சொன்னா பாவம் இறக்கப்பட்டு வரல.
அவரு மூணாவது மனுஷன் உனக்கே வலிக்குது, அது நானே தேடணும் ஏக்காவை நினைச்சு.
ஐயோ சொன்னா பாவமா இருக்கு சொன்னா, என்னால தானே சொன்னா அவளை அடிச்ச, அதனால தான் சொன்னா பாவம் பாக்குறேன்னு. ஏன் சொன்னா இது வரைக்கும் நீ என்ன நான் என்ன பண்ணியிருக்க, என்ன நான் பண்ணியிருக்கேன், என்ன நான் என்ன அடிச்சிருக்க அடிச்சிருக்க போயிருக்க.
என்ன பண்ண? அதான் என்ன பண்ண சொல்லு?
நான் இது வரைக்கும் நான் உன்னை இறங்கி இறங்கி தானே வந்துட்டு இருக்கேன். எப்பயாவது நான் உன்னை விட்டு கொடுத்து பேசியிருக்கேன் நான் பப்ளிக்கில்?
உனக்கு நாலு பொண்டாடி கேக்குது, உனக்கு கூட.
ஐயோ சொன்னா நாலு பொண்டாட்டி கேட்குதா சொன்ன. நான் இது வரைக்கும் என்ன சொன்னா பண்ணுறேன்? நாலு பொண்டாட்டி ஏன் சொன்னா நீ இப்படி போட்டு என்ன இது ரொம்ப டார்ச்சர் பண்ணுற?
ம்
ஏன் சொன்னா அப்படி பேசுகிற? பேசுறத சொன்னா பிரியா எங்கே சொன்னா தயவுசெய்து சொல்லு சொன்னா, ஹாஸ்பிட்டலில் காமிக்கணும். ஏண்டி நீ ஒரு பொம்பளை தாண்டி, ஒரு பொம்பளை மேலே ஒரு பொம்பளை உனக்கு இறக்கமே இல்லையாடி?
ஆ இல்ல, ஆள விடு.
சி என்னடி இப்படி இருக்கிற, இவ்வளோ மோசமாக இருக்கிற, ஆ இவ்வளோ மோசமாக இருக்கிற, இவ்வளோ இதுவாக இருக்கிற, கொஞ்சமாவது இறக்கம் இல்லையாடி உன் மனசில்?
என்ன மாசமா இருக்கா? இல்ல இல்ல, நாங்க பேசுறோம், கிளம்பு.
என்னடி இப்படி பண்ணுற? ச்சே உனக்கெல்லாம் மனச்சாட்சி ஒன்று இருக்காடி தெரியலடி. ஏண்டி
இல்ல இல்ல, பிரியா காணா, ரம்யா காணா, உசுலா காணா வந்துட்டேன். போறேன். என்ன தேட நீ அக்காவை காணான்னு
சொன்னா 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 மன்னிச்சிரு சொன்னா, தயவுசெய்து சொல்கிற கேளு சொன்னா.
என்ன?
எங்கே சொன்னா பிரியா? தயவுசெய்து பாவம் சொன்னா விட்டுரு சொன்னா.
சத்தியமா என்கிட்ட இல்ல.
ஏய் சொன்னா ஐயோ மன்னிச்சிரு சொன்னா சொன்னா ப்ளீஸ் சொன்னா.
என்ன
எங்கே இருக்கிற சொன்னா தயவுசெய்து சொல்லு சொன்னா ப்ளீஸ் சொன்னா. ஏன் சொன்னா அப்படி டார்ச்சர் பண்ணுற?
என்ன டார்ச்சர் பண்ண உன்னைய?
அப்புறம் எப்படி சொன்னா நான் வாங்கி கொடுத்த திராட்சைலாம் இங்கே வந்துச்சு, உன் கைக்கு எப்படி சொன்னா வந்துச்சு?
இது எங்க அண்ணன் வாங்கி கொடுத்தது.
ஐயோ உங்கள் அண்ணன் வாங்கி கொடுக்கல சொன்னா, நான் வாங்கிட்டு வந்து திராட்சை சொன்னா எனக்கு தெரியாதா சொன்னா? அது நான் அவர்கிட்ட பக்கத்துல எல்லாம் வச்சுட்டு வந்தேன், அது கண்டுபிடிச்சி அலைஞ்சு பார்த்து வீட்டில்
நீ பக்கத்துல வை, நொக்கத்துல வை. நீ ஏன் நீ எங்க அக்காவை தேடுற? என்ன விஷயம் உனக்கு அவளுக்கு என்ன போட்டி? என் அக்கா இப்படி தேடுற?
சொன்னான். பாவம் சொன்னான் சொன்னா பொன் பாவம் பொல்லாத சொன்னா, பாவம் சொன்னா விட்டுரு சொன்னா.
இல்ல உனக்கு என்ன இருக்கா? இல்ல அவளுக்கு எவ்வளவு கரெக்ட் பண்ணலையா என் அக்காவை? இல்லையே, மொழியே சரியில்லையே
ஐயோ சொ சொன்னா உன் அக்கா நான் கரெக்ட் பண்ணல சொன்னா, பாவம் பார்க்குறேன் சொன்னா, அடிபட்டு கிடக்குறன்றதுனால சொன்னா. எங்க இருக்கா சொன்னா சொல்லு சொன்னா. எல்லா இடத்தையும் தேடி பார்த்து சொன்னா, கடைசியில் இந்த மண்டபத்தை தான் நீ இப்போ நீ போன மாதிரி யாராவது சொன்னாங்க சொன்னா. அதனால தான் இந்த சொர்ணா அந்த பக்கம் எங்கேயோ போயிட்டு இருக்கு, தனியாக இருக்குது அப்படின்றத தான் நான் உன்னை தேடி இங்கே வந்தேன் சொன்னா.
என்ன சொன்னாங்க? ம்
அதனால தான் உன்னை வந்து வந்து பார்த்தா நீ சொன்ன மாதிரி இங்கே தான் இருக்க.
ம்
உனக்கு என்ன வேலை சொன்னா அந்த நேரத்தில் இந்த இடத்துல தனியா இங்கே என்ன பண்ணுற?
எல்லாம் என்ன கேள்வி கேட்குற? நீ என்ன என் புருஷனா?
ஐயோ
என்னத்த கட்ட மாட்ட சொல்லிட்டே அப்புறம் என்ன?
ஐயோ சொர்ணா, நான் கட்டுறேன்னு சொல்ல சொன்னா, ஏன் சொன்னா அப்படி பண்ணுற?
நிறுத்துப்பா. என்ன விஷயம்? அதுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு போ.
பிரியாவை காணும் சொர்ணா.
இப்பதான் வீட்டுக்கு போறான்.
உனக்கு என்ன வேலை இங்கே? உனக்கு என்ன வேலை இந்த இடத்துல? எனக்கு இங்கே எதுக்கு உங்கள் அண்ணன் எதுக்கு வரேன்னா இங்கே?
எங்க அண்ணன் வரேன்னு சொன்னிச்சு. ஏண்டா லூசு பயல, இப்பதானே வீட்டுக்கு போனுச்சு அந்த பொண்ணு.
சொன்னா தயவுசெய்து இப்படிலாம் பேசாத சொன்னா, பாவம் சொன்னா, விட்டுரு சொன்னா. ஏன் சொன்னா உனக்கு வா சொன்னா, தயவுசெய்து என் கூட வா சொன்னா, வந்துரு சொன்னா.
எங்க வர?
எங்கே இருக்கான்னு சொல்லு சொன்னா, வா சொன்னா, இறங்கி வா சொன்னா, சொன்னா கீழே சொன்னா.
காதல் கண்ணை மறைக்கிறோம்.
சொன்னா வா சொன்னா, தயவுசெய்து வா சொன்னா, என் கூட வா சொன்னா, எங்கே இருக்கான்னு சொல்லு சொன்னா, இறங்கு சொன்னா, வா சொன்னா.
ஹலோ எடுப்பா கைய.
ஏன் சொன்னா அப்படி பண்ணுற?
இத்தனை நாள் பிடிக்க கணப்ப பிடிக்கிற.
சொன்னா சொன்னா வா சொன்னா, தயவுசெய்து தேடி சொன்னா, வா சொன்னா, ப்ளீஸ் சொன்னா.
ஹலோ கையேடு
அடிச்சு நீ அடிக்கூட அடிக்கூட அடி செய்ய சொன்னா, தயவுசெய்து வா சொன்னா, வா சொன்னா, வீட்டுக்கு வா சொன்னா, அவன் எங்கே இருக்கான்னு சொல்லு சொன்னா, வா சொன்னா, தயவுசெய்து விளையாட சொன்னா, வா சொன்னா, இறங்கி வா சொன்னா, வா சொன்னா, எங்க இருக்கான்னு சொல்லு சொன்னா, வா சொன்னா, வற்புறுத்தாத சொன்னா, சொன்னா தயவுசெய்து வா சொன்னா.
ஏ கண்ணு எங்க நான் வரேன்? விடு, எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு
நீ சொல்லு சொன்னா, உன்னை வேணான்னு சொல்லல சொன்னா, சொல்றது கேளு சொன்னா.
எங்க என்னது எனக்கு தெரியாது.
நீ உங்க பிரியா எங்க இருக்கான்னு சொல்லு சொன்னா, தயவுசெய்து நீ வா சொன்னா, என்னோட வா சொன்னா.
என்னைய மடிக்கலையா வச்சிருக்கேன்?
உனக்கு தெரியும் சொன்னா, உனக்கு தெரியும் சொன்னா, உனக்கு தெரியாமலாம் இருக்கா சொன்னா, நீ வா சொன்னா, நீ தயவுசெய்து வா சொன்னா, நீ வா சொன்னா, நீ வா, நீ வா.
எனக்கு இல்ல, எனக்கு இல்ல.